என்ன
நடுவர் அவர்களே, எதிரணியில ரெண்டு ரெண்டு பேர்.
நாலடியாருன்னா இவர் யார் அடியாள்னு கேட்டுற போகிறாங்க.
நடுவர் அவர்களே, தமிழ்நாட்டின் பத்திரிகைகள் எல்லாம் கை நீட்டி காசு வாங்கி கொண்டிருக்கிற போது காசு இல்லை, நான் எளிய உழைக்கிற மக்களின் பக்கத்தில் நின்று அதிகார வர்க்கத்தின் தலையில் ஓங்கி அடிப்பேன் என்கிற பத்திரிகையாளர் நீங்க. அதனால நான் தாராளமா உங்களை கொண்டாடலாம்.
நமக்கு யாரும் காசு இல்லை, நம்ம பத்திரிக்கையே காசு கொடுத்து வாங்கினாலே போதுமா.
சரி விடுங்க, நம்ம கவலை நமக்கு தனி. ஆமா, நடுவர் அவர்களே, எதிரணியில ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. வேர் வேர்னு நாங்க மறுக்கவே இல்லை. அதுல லவ் you Khan என் தங்கச்சி சொல்றான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் தங்கச்சியை.
ம்.
நடுவர் அவர்களே, என் தங்கச்சி ஒரு ஸ்கூல் வாத்தியார். அந்த பொண்ணை பார்த்தாலே தெரியும்.
ஓஹோ. ஆமாம்மா.
என் தங்கச்சி பாடம் நடத்தினா சந்தேகமே வராது.
ம்
புரிஞ்சா தானே வந்து அடிக்கும் பாருங்க, அப்படியே கிளப்பி விட்டு போறது.
ம்
அப்புறம் எங்க அண்ணன் அவரு அமைதியானவராக தெரிவாரு. ஆனா அப்படி நம்பக்கூடாது. எங்க அண்ணி அண்ணன் மேல அவ்வளோ ஒரு லவ்ல இருப்பாங்க. எங்க அண்ணன் படத்தை எப்பயுமே பர்ஸ்லேயே வச்சுட்டு அலைவாங்க. நான் கேட்டேன், ஏன் அண்ணி காதல்னா உங்களை மாதிரி இருக்கணுங்க, அண்ணன் மேல அத்தனை காதல், அவர் படத்தை பர்ஸ்ல வச்சுட்டு அலையிறீங்களே அண்ணின்னு. போமா நீ வேற, ஏதாவது கவலை கருமாயம் வந்துச்சுன்னா இந்த போட்டாவை எடுத்து பார்த்துக்குவேன், இதை விட வாழ்க்கையில ஒரு கவலையும் கருமாயம் நமக்கு வராது அப்படின்னு நான் என்னையவே தேத்திக்குவேம்மா அப்படின்னா எங்க அண்ணன் அப்படி.
ம்
இதுல இவங்க வந்து என்ன கேட்குறாங்க, தமிழகத்தை தலைநிமிர வைத்தது வேர்களா விழுதுகளா? நடுவரே, நாங்க வேர்களை குறை சொல்ல மாட்டோம்.
ம்
ஏன்னா வேர்தான் அஸ்திவாரம். நாங்கள் அஸ்திவாரத்தை மரியாதையோடு பார்க்கிறோம். ஆனா விழுதுகளுடைய அடி என்ன தெரியுமா? போய் அண்ணாமலை கிட்ட கேட்டு பாருங்க, எங்க அடி மரண அடியா விழுந்திருக்கும்.
ம்
அண்ணாமலை ஏங்க மரண அடின்ற? போலீஸ் ஆபீசர் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பிஜேபி கட்சி தலைவர் ஆகி ஒன்றரை வருஷம் தாக்கு பிடிக்க முடியாம இந்த திராவிட கட்சியா நான் ரிசைன் பண்ணிட்டு ஓட போறேன்னு வெளியே நிற்கிறார் பாருங்க அண்ணாமலை.
ம் எல்லாரும் அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லுவான்.
அதுதாங்க எங்க அடி.
அண்ணாமலையே அரோகரா போட விட்டது நம்ம விழுதுதான்.
நடுவர் அவர்களை இன்னொருத்தர் இருக்கார், எங்க அண்ணன் கையை தூக்கி தான் எப்பவுமே பேசுவார். பத்து வருஷமா கத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா பத்து வார்டு மெம்பர் கூட வர முடியாம அவரை உட்கார வச்சிருக்கிற இடம் தமிழ்நாடுனா விழுதுகளுடைய ஆட்டம் அப்படி. நடுவர் அவர்களே, எங்கள் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் எனக்கு ஒரு ஆறு ஏழு வருஷமா தெரியும். இந்த விழுதுகளுடைய ஆட்டம் எப்படின்னு எதிரணிக்கு காட்டணும்னா ஒரு காட்சியை காட்டலாம். நம்ம சங்கிகளுக்கு எப்பவுமே ஒரு பழப்பு இருக்கு. நம்மளை பார்த்தனோடனே அடி வயிற்றுல இருந்து கத்துவான், பாரத் மாதா கி அப்படின்னுவான்.
ஆழம் தெரியாம காலை விட்ட கதையா அண்ணன் இருக்கிறத பார்க்காம கதை கட்டுறான். சேகர் அண்ணன் வர்றாருன்றத பார்க்காம அங்க ஒரு பத்து சங்கி நின்னுக்கிட்டு பாரத் மாதாக்கி நானே டக்குன்னு அண்ணே வேட்டியை மடிச்சு கட்டி இறங்கிட்டாரு. இறங்கி யாரா என்னடா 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 அண்ணே மனு கொடுக்க வந்தோம்னே, அண்ணே மனு கொடுக்க வந்தோம்னே. காவிகளை கதற விடுறதும் ஓட விடுறதும் எங்களுக்கு தெரியுங்க.
ஒரு வித்தியாசமான குரூப்மா அது.
ஆமா,
இதே சென்னையில் தான் நம்ம முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸரில் சேர்றதுன்னு சொல்லி சென்னையில் இருக்கிற, நான் பேர் சொல்லக்கூடாது, அவங்க பூரா கூப்பிட்டு வந்துட்டாங்க. இருக்கிற ரவுடி முடிச்ச வைக்கும் முள்ள மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு வந்து கட்சியில் சேர வந்திருக்காங்க. அந்த நேரம் இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க ஒரு போலீஸ் ஜீப்பு வந்திருக்குங்க. அத்தனை பேர் தெரிச்சிட்டாங்க. ஆஹா நம்மளை பிடிக்க தாப்பா வர்றாங்க அப்படின்னு. ஒருத்தர் சொல்கிறாரு, தப்பிக்க வழியே இல்லையா, வேறு வழியே இல்லை, இந்த கட்சியில் சேர்ந்துரு, அப்போ தான் பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு அப்போ சொல்லி பெரிய ஜோக்காகிற அளவுக்கு இவரை பார்த்த உடனே மனு கொடுக்குறவங்களே சத்தம் போடுறவங்களே மனு கொடுக்க விடுறவர் இவர்.
அதுதான் நடுவர் அவர்களே, விழுதுகள்னா சும்மா கிடையாது. தந்தை பெரியார், டாக்டர் அம்பேத்கர், சிங்காரவேலர் எல்லோருடைய கருத்துக்களையும் கையில ஏந்தி களத்துல நின்று மனிதகுல எதிரிகளான ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல்களை ஓட விடுகிற தமிழக அரசியலை விழுதுகள் செய்து கொண்டிருக்கிறோம். பிரைம் மினிஸ்டரை கூப்பிட்டு வச்சு சம்பவம் செய்ய எங்கள் முதல்வரால் முடியும் என்றால் அதுதான் தமிழ்நாடு.
ம்
நடுவர் அவர்களே, நேத்து அறிவிப்பு உங்களுக்கு தெரியும், முந்தா நாள் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் அறிவிச்சாங்க. உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் கொண்டாடி தீர்க்க ஆரம்பிச்சாங்க. ஐயா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும், எங்க முதல்வர் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னாங்க. ஆனா எதிர்கட்சிகள் எல்லாம் வைத்தறிச்சலோடு அலைஞ்சாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் தமிழ்நாடு மக்கள், எனக்கு தெரிந்து சமூக நீதி என்கிற பெரிய ஆயுதத்தை கையில் ஏந்தி முதலமைச்சர் இருக்கிறார் நடுவர் அவர்களே. அதுக்கு ரெண்டு உதாரணம் சொல்றேன். அவர் முதலமைச்சர் ஆன உடனே இலவச பஸ் பயணம் அறிவிச்சார் இல்லையா, அதன் பின்னாடி தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு சதவீத பெண்கள் பொருளாதாரமாக மிகப்பெரிய உயரத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று புள்ளி விவரம் சொல்லுது.
ம்
ரெண்டாவது, எங்க பிள்ளைங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்க, அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்கள் எல்லாம் உயர்கல்விக்கு போகணும்னா வாய்ப்பற்றவர்களாக இருந்தார்கள். அப்போதுதான் முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், என் குழந்தைகளுக்கு கல்வியா உயர்கல்வி போகணுமா, கவலைப்படாதீங்க பெண் குழந்தைகளா, நான் இருக்கிறேன் உங்களுக்கு தந்தையாக, ஆயிரம் ரூபாய் மாசம் தோறும் உங்களுக்கு நான் கொடுக்கிறேன், உயர்கல்வி போங்கன்னு ஆயிரம் ரூபாய் அறிவிச்சார் நடுவர் அவர்களே. ரிசல்ட் என்ன தெரியுங்களா?
ம்
முப்பத்தொன்பது சதவீத பெண் குழந்தைகள் உயர்கல்விக்கு வந்திருக்கிறார்கள், ஏழை எளிய வீட்டுன்னு ரிசல்ட் காமிச்சிருக்கிறாருங்க. நீங்க விழுதுகள்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நடுவர் அவர்களை? இன்னொன்னு சொல்லவா, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, முதலமைச்சர் அவர்களை கொண்டாடியது தமிழ்நாடு மட்டும் இல்ல. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்களே, சாரி, ஒரு வாரம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்முடைய சட்டப்பேரவையில ஆளுநர் ரவி அடி வாங்கிட்டு இருந்தார்ல, அப்போ ஆளுநர் ரவிக்கு எதிராக தீர்மானம் போட்ட சமயத்துல இந்திய பத்திரிகைகள் என்ன எழுதினாங்க தெரியுமா? எட்டே நிமிஷத்துல ஆளுநருக்கு எதிராக தீர்மானம் போட்டு ஆளுநர் பேசுனது மட்டும் இல்லைங்க, அவர் விடுபட்ட அத்தனையும் இங்க சேர்க்கும் தீர்மானம் போட்டார்ல, அதை இந்திய பத்திரிகைகள் எப்படி தெரியுமா பார்த்தாங்க? திராவிட தலைவன் மிஸ்டர் ஸ்டாலின் என்று எழுதினார்கள். அதுதான் வெற்றி, அதுதான் வெற்றி. டாக்டர் கலைஞர் அவர்கள் எவ்வளவு பெரிய ஜாம்பவானாக நின்று தமிழ்நாடு அரசியல்ல அடிச்சாடினவர். அது கொஞ்சமும் மிஸ் ஆகாம இந்தியா முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு தலைவராக இன்றைக்கு மாறி இருக்கிறார். நடுவர் அவர்களே, இடஒதுக்கீடு நான் முடிச்சிடறேன்.
ம்.
அவர் மைக்கை பார்த்தாருன்னா என்ன அர்த்தம்னா, நேரம் ஆயிருச்சு தங்கச்சி அப்படின்னு சிக்னலு. ஒரே ஒரு செய்தி சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். இடஒதுக்கீடுங்க, இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டவங்களுக்கான இடஒதுக்கீடு. சட்ட போராட்டம் நடத்தி முதலமைச்சர் ஜெயிக்கிறாரு உச்ச நீதிமன்றத்துல மூணு மாசத்துக்கு முன்னாடி. அப்ப இந்தியா என்ன ரியாக்ட் பண்ணாங்க தெரியுமா? இந்தியாவில் இருக்கிற மூலை முடுக்குகளில் இருந்தெல்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய சட்ட போராட்டம் நடத்தி உரிமையை மு க ஸ்டாலின் அவர்கள் பெற்றுக் கொடுத்தார் என்பதற்காக thank you mister Stalin என்று இந்தியா முழுவதும் ஹேஷ்டேக் போட்டு கொண்டாடினார்கள் என்றால் அதுதாங்க விழுதுகளுடைய வேலை. விழுதுகள்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? சும்மா மண்ணை உண்டிட்டு போறதா? இல்லை நடுவர் அவர்களே, அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கி, அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கி சனாதனிகளுக்கு சங்கரிக்கிற வேலையை இங்கே திராவிடம் பார்த்ததென்றால் அதற்கு முன்னிலை வகித்தவர்கள் இங்கே விழுதுகளாக இருக்கக்கூடிய தலைவர்கள். அதே எங்க அண்ணா சேகர் பாபு உட்பட அத்தனை பேர் விழுதுகள் தான். நாங்களும் நீங்களும் அடிச்சாடுறோம் பாருங்க, நாமெல்லாம் விழுதுகள். நடுவர் அவர்களே, நான் இப்படி முடிக்கிறேன். தந்தை பெரியார், அம்பேத்கர், ரெட்டமலை சீனிவாசனார் எல்லாரும் போட்டு கொடுத்த பிளாட்ஃபார்ம் இருக்கு பாருங்க, அது அடிப்படை, மிக வலுவான அடிப்படை. அதோட விட்டிருந்தா அந்த அடிப்படைக்கு மரியாதை இருக்காது நடுவர் அவர்களே. அதிலே மிகச்சிறந்த கோட்டை எழுப்பி அந்த கோட்டையை மக்கள் கொண்டாடும்படியாக கொண்டு சேர்த்த ஒரு வேலையைத்தான் நாங்கள் செய்திருக்கிறோம் நடுவர் அவர்களே. எனவே வேர்களை அணைத்து கொண்டு விழுதுகள் இந்த மண்ணிலே பரப்பி பெருங்காடாக மாறி இருக்கிறது. இந்த பெருங்காட்டுக்கு திராவிட நாடு என்று பெயர். நன்றி, வணக்கம்.